Welcome to Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். எனக்கு கொஞ்சம் களிமண் கொஞ்சம் கிடச்சிச்சுது. அந்த களிமண்ணை வச்சுட்டு இப்போ கொலு வர்றதுனால அதுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு நான் கொஞ்சம் அதை பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம்.
கிடைச்ச களிமண்ணை வச்சு நான் சின்ன சின்னதாக சேரு, ஒரு டேபிள், அதுக்கு ஒரு நாலு கால் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இதை வச்சு இந்த அது லேசாக அது கொஞ்சம் காய்ஞ்ச உடனே இதை அடியில் வச்சு என்ன செய்ய வேண்டியது, அதில் செட் பண்ணி வைக்கணும். எனக்கு இந்த களிமண்ணை பார்த்த உடனே என்னுடைய பழைய காலத்து ஞாபகம் தான். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உள்ள ஞாபகம் தான் எனக்கு அதிகமாக வந்துச்சுது. அதாவது களிமண் எடுக்கிறக்காக பொங்கல் வந்துட்டு அப்படின்னாலே பொங்கல் கட்டி போடுறதுக்கு அப்போல்லாம் களிமண்ணில் தான் கட்டி போடுவாங்க. அதுக்காக நாங்கள் தெருவில் உள்ளவங்க, நான், எங்கள் அண்ணன், அப்புறம் தெருவில் உள்ள பசங்க எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக அந்த வயக்காட்டில் போய் நாங்கள் பொங்கல் கட்டிக்காக அந்த களிமண்ணை எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து அதை எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி போய் அந்த களிமண்ணை எடுத்து அதை ஒரு பெட்டியில் வச்சுக்கிட்டு சைக்கிளை உருட்டிக்கிட்டு அந்த வர்ற அந்த நினைவுகளெல்லாம் யோசிக்கும் போது எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம் நம்ம காலங்களில் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதை எல்லாத்தையுமே இப்போ உள்ள குழந்தைகள் எல்லாம் அதை மிஸ் பண்ணுறாங்க. நாங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணி அந்த களிமண்ணை கொண்டு வந்து அந்த க எதுக்கு அது கட்டி செஞ்சது போக, பொங்கல் கட்டி செஞ்சது போக மீதி உள்ள இதை நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா அதை எல்லாத்தையும் நாங்கள் சிறு வீடு கட்டுறதுக்காக செய்வோம். சிறு வீடு நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு அந்த சிறு வீடு கட்டி அதில் வந்து எங்களுக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன தேவையோ அது எல்லாமே களிமண்லேயே நாங்கள் என்ன செய்வோம், ரெடி பண்ணி எங்கள் ஆசையான ஆசை கனவு வீடை வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், அந்த காலத்திலேயே அதை செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நினைக்கும் போதும் அது சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கிராமப்புறங்களில் அந்த சிறுவீட்டு பொங்கல் அப்படிங்கிற என்ன செய்கிறாங்க, ஒரு பொங்கல் விட தான் செய்கிறாங்க. அந்த சிறுவீட்டு பொங்கலுக்காக தான் நாங்கள் என்ன செய்கிறது, இந்த களிமண்லேயே சின்னதாக பக்கத்தில் ஒரு வீடு கட்டி அதுக்கு தனியாக பால் காய்ச்சி அந்த மாதிரியான நாங்கள் இதெல்லாம் என்ன செய்வோம், பொங்கலை கொண்டாடி இருக்கோம். அந்த சேரு சே டேபிள் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு மேலே எல்லாம் அதை எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு காஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் கழித்து இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நான் அப் பொங்கலை ஒட்டி நான் கொண்டு வர அந்த களிமண்ணெல்லாம் எடுத்து க கட்டி போட்டது போக மீதி இருக்கிற ம இதை சிறு வீடு கட்டுவோம். அதுக்குள்ளேயே நாங்கள் அந்த சேரு, பொம்மை, அம்மி, ஆட்டுஉரல் அது எல்லாமே அதிலேயே நாங்கள் செய்வோம். நாங்களாகவே யோசித்து நாங்களாக செஞ்சு அந்த வீடையே டெக்கரேட் பண்ணி நாங்கள் சிறுவீட்டு பொங்கலுங்கிறது எங்களுக்காக, சின்ன குழந்தைங்களுக்காக விடக்கூடிய ஒரு பொங்கல். அதை அவ்வளோ என்ஜாய் பண்ணி நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், வாழ்ந்திருக்கோம். அது எல்லாத்தையுமே இந்த காலத்து குழந்தைகள் வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் மண்ணில் வந்து நம்ம விளையாடுறது அப்படிங்கிறது வந்து க்ரியேட்டிவாகவும் இருக்கும், அந்த கைக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அது உண்மையிலே அது வந்து நல்ல ஒரு விஷயம் தான். க்ரியேட்டிவாகவும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது அந்த காலத்தில் இருந்துச்சுது.
இப்போ உள்ள குழந்தைகளை கெமிக்கல் கலந்த கிளேயில் விளையாட சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையாக க கொடுத்த இந்த களிமண்ணில் களிமண்ணை கொடுத்து கிடச்சிச்சின்னா உங்கள் சைடு அது கிடச்சா அது கையில் கொடுத்து அந்த குழந்தைகளை விளையாட சொல்லுங்கள். அது கைகளுக்கு உரமாகவும் இருக்கும். அது இஷ்டத்துக்கு என்னன்னாலும் செய்கிறது செய்ய செய்கிறதுக்கு அது யூஸ் ஆகவும் செய்யும். அதே மாதிரி நல்லா சுத்தமான மண்ணுலேயும் குழந்தைகளை விளையாட விடுங்க. மண்ணில் விளையாடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். எங்கள் காலங்களில் அப்படி தான் சொல்லுவாங்க. நல்லா மண்ணில் விளையாண்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு கை கால் எல்லாமே நல்லா உரத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ அதையும் செய்ய சொல்லுங்கள். சரி, thank you for வாட்சிங்.
ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஃபார் கொலு. கொலுக்கு அன்றைக்கி செஞ்சு வச்சுருந்த அந்த களிமண்ணில் செஞ்சு வச்சுருந்த அந்த டேபிள் செட்டுக்கு பெயிண்ட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் அந்த அம்மி ஆட்டு உரல்லாம் சின்ன சின்னதாக செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா முளைப்பாத்தி போடுறதுக்காக இது நவதானியம், முளைப்பாத்தி நவதானியம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை பார்க்கு பண்ணலான்னு ஒரு ஐடியா, அதுக்காக கோதுமையும் கேப்பையும் தனியாக ஊற ஊற வச்சுருக்கேன். படியும் அதே மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் படி ஃபுல்லாக செட் பண்ணிட்டோம். இதை பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் டே ஆச்சுது. இனிமேல் மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.